வரைவு வாக்காளர் பட்டியலில் வந்த எல்லாருடைய பேரும் இறுதி வாக்காளர் பட்டியலையும் வந்துடும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. 2002 2005 SIRல நடந்த பல குளறுபடிகள் இப்போ பலருக்கு நோட்டீஸ் கொடுக்கறதுக்கான தேவையை நெருக்கடியை உருவாக்கியிருக்கு. பட்டியலை உண்மையிலே தனியாக வெளியிட்டிருக்கணும் தேர்தல் ஆணையம். அப்போ தான் யாருடைய பேர் நோட்டீஸ் கொடுக்குற லிஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறது வாக்காளருக்கு தெரிய வரும். அது முறையான தொடர்பை ஏற்படுத்தி சேர்க்கப்படாமலும் இருக்குது. அப்படி தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருவேளை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா அவங்க அடுத்து வரக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட முடியாது. யார் பேர் நோட்டீஸ் லிஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறது பகிரங்கமாக வெளியிடப்படலை அப்படிங்கும்போது உங்கள் பேர் அதில் இருக்கா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்போ எல்லாருமே வணக்கம். வரைவு வாக்காளர் பட்டியலில் வந்திருக்கக்கூடிய எல்லாருடைய பேரும் பிப்ரவரி மாதம் வெளியாக இருக்கக்கூடிய இறுதி வாக்காளர் பட்டியலையும் வந்துருமா அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. ஏன்னா இந்த SIR நடைமுறையில் ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கக்கூடியது 2002 2005 SIRல இருக்கக்கூடிய வாக்காளருடைய இதை தொடர்பு படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இது முழுமையாக இன்னும் நடந்து முடியலை. இப்போ வெளியாகி இருக்கக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது யாரெல்லாம் படிவத்தை நிரப்பி திருப்பி கொடுத்தாங்களோ அது எல்லாத்தையும் இணையத்தில் ஏற்றிருக்காங்க. அதில் இறந்து போனவங்க, ரெண்டு பதிவு வச்சிருக்கக்கூடியவங்க, வெளியூருக்கு மாறி போனவங்க, கண்டுபிடிக்க முடியாத சிலர் இப்படின்னு சொல்லி நீக்கியிருக்காங்க. இன்னும் இந்த தொடர்பு படுத்த முடியாத நபர்கள், அதாவது 2002 2005 SIRல இருக்கக்கூடிய ஆட்களோட இப்போ இருக்கிற ஆட்களை தொடர்பு படுத்த முடியாதவங்களுடைய பெயரை இன்னும் நீக்கலை. அதெல்லாம் இந்த வரைவு வாக்காளர் பட்டியலுக்குள்ளேயே தான் இருக்குது. அது ஏறக்குறைய ஒரு 10-15% பேர் இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நீக்கப்பட்டிருக்கக்கூடிய 97,37,832 பேர் இறந்து போனவங்க, ஷிஃப்டிங் ஆகி வேறு இடத்துக்கு போனவங்க, டபுள் என்ட்ரி, அதாவது ரெண்டு பதிவு வச்சிருக்கிறதுல ஒரு பதிவை நீக்கினவங்க, இந்த கணக்கு மட்டும்தான். இன்னும் இந்த புரோஜினிஸ், அதாவது சொல்லக்கூடிய பழைய சந்ததியினருடைய தொடர்பு ஏற்படுத்தாதவங்களுடைய பட்டியல் பெயர் இன்ன வரையும் நீக்கப்படாமல் இருக்குது. அதாவது நீக்கணும் அப்படிங்கிறதுல அது முறையான தொடர்பை ஏற்படுத்தி சேர்க்கப்படாமலும் இருக்குது. அப்படிதான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த சந்ததியினருடைய தொடர்பு ஏற்படுத்த முடியாத வாக்காளர்களுக்கு நோட்டீஸ் கொடுக்குற நடைமுறை நடக்கும். இது பட்டியலை உண்மையிலே தனியாக வெளியிட்டிருக்கணும் தேர்தல் ஆணையம். அப்போ தான் யாருடைய பேர் நோட்டீஸ் கொடுக்குற லிஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறது வாக்காளருக்கு தெரிய வரும். ஆனால் இப்போ அது தெரிய வராது. எல்லாரும் அவங்களுடைய பெயர் வாக்குப்பட்டியலில் வந்துடுச்சு அப்படின்னு அவங்க அவங்களோட வேலையில செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த நோட்டீஸ் கொடுக்கக்கூடிய ஆட்களுடைய பட்டியல் அப்படிங்கிறது அந்த சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலர் BLOக்கு மட்டும்தான் தெரியும். அந்த BLO, அதாவது வாக்குச்சாவடி நிலை அலுவலர், வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் இருக்காங்கல்ல, கட்சிகள், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், அவங்களோட சேர்ந்து அந்த நோட்டீஸ் வந்திருக்கக்கூடிய நபர்களை கண்டறிஞ்சு அந்த நோட்டீஸை கொடுத்து அவங்கள்ட்ட ஆவணங்களை வாங்கி அதை பதிவேற்றம் செஞ்சு அது முறையாக அங்கீகரிக்கப்பட்டால் மட்டும்தான் அவங்களுடைய பெயர் இறுதி வாக்காளர் பட்டியலில் வரும். அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய வாக்குச்சாவடி முகவர்கள், அதாவது BLS உடைய கவனக்குறைவுனால தான் இந்த 66,44,881 பேர் ஷிஃப்டிங் அப்படின்ற பேரில் நீக்கப்பட்டிருக்காங்க. இவங்க முறையாக அவங்களை கண்டுபிடிச்சி அணுகி அவங்களுடைய வாக்குகளை உரிய தரவுகளை பெற்றுக் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த வாக்குகள்லாம் இதில் நீடிச்சிருக்கும். இப்போ இவங்கெல்லாம் புதிய ஃபார்ம் கொடுத்து சேர்க்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதுவும் முறையாக ஆய்வு செய்யப்பட்டு, அதாவது அவங்க அவங்களுடைய சந்ததியினருடைய விவரங்கள் எல்லாம் 2002 2005 அப்போ உள்ள SIR தகவல்கள்லேருந்து எடுத்து இப்போ தொடர்பு படுத்தினா மட்டும்தான் அவங்களும் இறுதி வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவாங்க. அப்போ ஃபார்ம் 6 கொடுக்குற எல்லாருடைய பேரும் வாக்குப்பட்டியலில் வந்துருமா அப்படிங்கிறதுக்கும் முன்ன மாதிரி எந்த உத்தரவாதமும் கிடையாது. முன்னெல்லாம் ஃபார்ம் 6 கொடுப்பாங்க, அதில் ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் வரும், அதுக்கப்புறம் ஒரு இறுதி வாக்காளர் பட்டியல் வரும். ஆனால் இப்போ ஃபார்ம் 6 கொடுக்குற எல்லாருடைய பேரும் இறுதி வாக்காளர் பட்டியலில் வரும்போது தான் பேர் இருக்கா இல்லைன்னே தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா அவங்க அடுத்து வரக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட முடியாது. இறந்து போனதா சொல்லி நீக்கப்பட்ட நபர்களும் டபுள் என்ட்ரி, அதாவது 2 பதிவு வச்சிருந்தாங்கன்னு சொல்லி நீக்கப்பட்ட நபர்கள் மட்டும்தான் உறுதியான தகவல்களோடு நீக்கப்பட்டிருப்பாங்க. 99%. அதுலேயும் 1% தவறு நடந்த வாய்ப்பு இருக்குது. மிச்சம் இந்த இடம்பெயர்ந்து போயிட்டாங்க, கண்டறிய முடியல அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய 66,44,881 பேர், அதில் கணிசமாக 90% பேர் திரும்ப ஃபார்ம் 6 மூலமாக உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பும் சூழலும் இருக்குது. அவங்க எல்லாருடைய பேரும் முறையாக ஆய்வு செஞ்சு வெரிஃபை பண்ணி அந்த பழைய தகவல்களோட லிங்க் பண்ணி இதை பட்டியலில் கொண்டு வரதுக்கான வேலைகளை செய்ய வேண்டிய பெரிய பொறுப்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய பிஎல்ஏக்கு இருக்குது. மற்ற கட்சிகளும் இதில் தன் முனைப்பாக செயல்பட்டு மற்ற வேலைகளை இதை செஞ்சு எல்லாருடைய பெயரும் பட்டியலை கொண்டு வரதுக்கு வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. 2002, 2005 SIRல நடந்த பல குளறுபடிகள் இப்போ பலருக்கு நோட்டீஸ் கொடுக்கறதுக்கான தேவையை நெருக்கடியை உருவாக்கியிருக்கு. ஏன்னா அப்போ பதிவேற்றப்பட்ட போது பலருடைய பெயர்களில் எழுத்து பிழைகளோட பதிவேற்றப்பட்டிருக்கு. அந்த பட்டியலில் முறையான பெயர்கள் சரியான வடிவங்களில் இல்லாமல் ஆங்கிலத்தில் சில பிழைகளோட பதிவேற்றப்பட்டிருக்கு. அதில் இன்னும் சிலருக்கெல்லாம் வந்து ஆண் பெண் பாலின வரையும் மாறி போயிருக்கு, வயது வித்தியாசம் பெரிய அளவில் இருக்குது. இதையெல்லாம் இப்போ இருக்கிற எஸ்ஐஆரில் லிங்க் பண்ணும்போது அதில் இருக்கிற அப்பா பேர் இதில் இருக்கிற அப்பா பேரும் மாறி இருக்குது, அதனால இது வேற இது வேற அப்படிங்கிற மாதிரியான சிக்கல் உருவாகிருக்கு. அப்பாவுக்கு பசங்களை லிங்க் பண்ணும்போது இப்போ நீங்கள் உங்களுடைய அப்பா பேர் இந்த மாதிரி கொடுத்துருக்கீங்க, பழைய ரெக்கார்டில் நீங்கள் லிங்க் பண்ணும்போது வேறு மாதிரி இருக்குது, அதனால எப்படி லிங்க் பண்ணுறது, இப்படியான நிறைய சிக்கல் அந்த பழைய எஸ்ஐஆரோட இதை தொடர்பு படுத்துறதுல இப்போ உருவாகி இருக்குது. இவங்களெல்லாம் திரும்ப உரிய ஆவணங்களோட இதில் பதிவேற்றம் பண்ணாதான் இவங்களோட பேர்லாம் நீடிக்கும் அப்படிங்கிற பெரிய ஆபத்தான சிக்கல் இருக்குது. பிஎல்ஓ பிஎல்ஏக்கள் வந்து இந்த நோட்டீஸ் கொடுக்க வேண்டிய ஆட்களுடைய விவரங்களை முறையாக சரியாக கண்டறிஞ்சு எந்த தவறும் இல்லாமல் அவசர கதியில், ஏற்கனவே சில அவசர கதியில் சில வேலைகள் செஞ்சுருக்கிறதா தெரிய வருது, அதை செய்யாமல் சரியான தகவல்களை, ஏன்னா இப்போ வரைவு வந்திருக்கு, வரைவுக்கு பிறகு நமக்கு டிராஃப்ட் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ செய்யக்கூடிய அந்த நோட்டீஸ் கொடுத்து ஏற்றக்கூடிய வேலைகளை சரியாக கவனத்தோடு செய்யுங்க. இதில் வந்து இதுலேயும் பழைய மாதிரியான அலட்சியமான நடைமுறையை கையாண்டு யாருடைய பேராக விடுபட்டு போச்சு அப்படின்னா அதுக்கு முழு பொறுப்பு பிஎல்ஓவும் தேர்தல் ஆணையம் தான். ஆனால் இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லாமல் அடுத்ததாக தேர்தல் நடத்துறதுக்கு போயிடுவாங்க. அப்போ வாக்கு விடுபட்டு போனவங்க வாயை பிளந்து வேடிக்கை பார்க்க வேண்டிய கொடுமையான சூழ்நிலை உருவாகிடும். பிஎல்ஓக்கு ஒரு வாரம் அவகாசம் கொடுங்க, அவங்களே உங்களை அணுகி உங்களுக்கு நோட்டீஸ் கொடுப்பாங்க. ஒருவேளை உங்கள் கைக்கு நோட்டீஸ் வரலை அப்படின்னா எல்லா வாக்காளரும் இதை குறிப்பாக தெரிஞ்சுக்கோங்க, எல்லா வாக்காளரும் யார் பேர் நோட்டீஸ் லிஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறது பகிரங்கமாக வெளியிடப்படலை அப்படிங்கும்போது உங்கள் பேர் அதில் இருக்கா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்போ எல்லாருமே ஒரு வாரம் டைம் விட்டு உங்களுக்கு நோட்டீஸ் வரலை அப்படின்னா ஒரு முறை பிஎல்ஓவை சந்தித்து என்னுடைய பேர் நோட்டீஸில் வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட கேட்டு, ஒருவேளை நோட்டீஸில் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு உரிய ஆவணங்களை கொடுத்து அதை அவங்க சரியாக சமர்ப்பிக்கிறாங்களா அப்படிங்கிற வரையும் பின்தொடர வேண்டிய தேவை ஒவ்வொரு வாக்காளருக்கும் இருக்குது.
ஓட்டு தானே போனால் போட்டும் அப்படின்னு அலட்சியமாக விடாதீங்க. பல முறை சொல்லியாச்சு, உங்களை ஆட்சி செய்யக்கூடிய நபரை நீங்கள் தான் தேர்வு செய்யணும். அதை வேற ஒருத்தவங்க தேர்வு செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு உங்களை அலட்சியமாக கடந்து போகிறது அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கும் எதிர்கால சூழலுக்கும் ஆபத்தாக பேராபத்தாக போய் முடியும். புதுசாக ஃபார்ம் 6 நிரப்பி கொடுக்குறவங்க அதில் ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம், அதாவது உறுதிமொழி படிவம் ஒன்று கொடுக்கணும். அதில் உங்களுடைய பெற்றோருடைய பெயர் பழைய எஸ்ஐஆரில் 2002 2005 எஸ்ஐஆரில் இருக்குது அப்படின்னா அதை தேடி எடுத்து அதனுடைய பாகம் எண் வரிசை என்ன குறிப்பிட்டு கொடுங்க. அப்படி இல்லைன்னா திரும்பவும் உங்களுடைய பேர் வந்துருச்சா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் கிடையாது. நேரடியாக இறுதி வாக்காளர் பட்டியல் வந்துடும். அப்போ உங்களுடைய பேர் விடுபட்டு போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்கிறதுக்கு முடியாமல் போயிடும். இந்த நடைமுறையெல்லாம் முறையாக கடைபிடிக்கப்படாமல் அலட்சியமாக கையாளப்பட்டுச்சு அப்படின்னா இன்னும் தமிழ்நாட்டில் வாக்குகளோட எண்ணிக்கை குறையும். அது தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலுக்கு ஆபத்தாக போய் முடியும்.